எல்லாம் வல்ல சிவபெரும்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். மணிவாசக பெருமான் சொல்லியவாறு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டுமென்று விழையும் திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் திருவாசகத்தை தனியே படித்து பொருள் உணர வேண்டும் என்ற விழையும் அடியவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு எண்ணத்தில் எழுந்ததால் இந்த திருவாசக பாடலுக்கு தனித்தனியே பொருள் கூறி வருகிறேன். அந்த வகையிலே இப்பொழுது திருப்பள்ளி எழுச்சியில் மூன்றாவது பாடலுக்கு இங்கே இப்பொழுது உரை சொல்கிறேன். பாடல்: கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயங்கின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று சொல்லி பள்ளி எழுந்தருளிலே முன்னை பாடல்களிலே வினவினார்கள் அல்லவா. அருணன் வந்து இந்திரன் திசை வந்து அணுகினான், அங்கே சூரிய ஒளி பரவுகிறது. எப்படி வந்து தங்களுடைய நயனம் வந்து தாமரை போல் மலர்கிறதோ அதுபோல் வந்து உலகத்தில் வந்து ஞான ஒளி பரவுகிறதோ அப்படி சூரிய ஒளி பெருகிறது, இருள் போய் அகன்று விட்டது. பெருமானே எழுந்தருளி வந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வினவியதை தொடர்ந்து மீண்டும் வந்து உணர்த்துகிறார்கள். கூவின கோழி பூங்குயில் பார்த்திங்கன்னா இப்பொழுதெல்லாம் 3 மணிக்கே மயில்கள் எங்கேயுமே வந்து நிறைந்திருக்கின்றன. என்ன காரணம் என்று தெரியவில்லை. கிராமங்கள் தோறும், வளமான கிராமங்கள் தோறும் மயில்கள் வந்து மிகவும் பெருகி அதிகாலை 3 மணிக்கு கூட குரல் எழுப்பக்கூடியது. அகவுதல் என்று சொல்வார்கள். அப்படி அகவுகின்றன. இப்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, பூங்குயில் கூவின குயில்கள் எல்லாம் அதிகாலை நேரத்திலே 4 மணிக்கெல்லாம் இந்த 4:30 to 6 பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்கிறோம். அந்த நேரத்தில் இறைவனை வந்து வழிபட்டு அன்றைக்கு நாளை தொடங்கினால் மிகவும் நல்ல ஒரு வாழ்வு அமையும் அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் என்று சொல்வார்களே. அதெல்லாம் இயற்கையாக நடக்கிறது. அப்போ வந்து என்னென்னா இந்த பூங்குயில்கள்லாம் கூவி விட்டன. கூவின பூங்குயில், கூவின கோழி, கொக்கரக்கோ என்று சொல்லி சேவல் அதிகாலை 4 மணிக்கெல்லாம் கூவி எழுப்போம் இல்லையா. அதெல்லாம் இறைவனே இயற்கை இயற்கையாகவே இந்த உயிரினங்களுக்கெல்லாம், மனித உயிரினங்களுக்கெல்லாம் நலம் நல்க வேண்டி அதிகாலை நேரத்தை வந்து அறிவிப்பதற்காக இப்படியெல்லாம் ஏற்படுத்திய நியதிகள் அதெல்லாம். குருகுகள் ஏம்பின, குருகுகள் என்றால் பொதுவாக பல பறவைகளையும் குறிக்கும் குருகுகள் என்ன. ஏம்பினா ஒளியை எழுப்பினன்னு அர்த்தம். இயங்கின சங்கம் என்றால் இந்த சங்குகள் ஒலிப்பது. இப்போ அதிகாலையிலே முன்னதாக எழுபவர்கள் வந்து சங்கு ஒலித்து பிறரை எழுப்புதலும் உண்டு அல்லவா. அப்படியெல்லாம் வந்து நல்ல ஆலயங்களிலே பூஜையின் போது சங்குகள்லாம் ஒளி எழுப்பது போல் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஓவின தாரகை ஒளினா இந்த சூரிய ஒளி மெல்ல மெல்ல எழும்போதே எப்பொழுதுமே நட்சத்திரங்கள், தாரகைனா நட்சத்திரங்கள் என்று பெயர். நட்சத்திரங்களுக்கு இயற்கையாகவே ஒளி உண்டு. சந்திரனுக்கு வந்து சூரியனிடமிருந்து தான் ஒளி செல்லும். இறைவன் வந்து நட்சத்திரங்களுக்கு தானாகவே ஒளி அங்கே கொடுத்திருக்கிறார். அந்த ஒளியெல்லாம் என்னன்னா நல்ல ஒரு இருட்டில் நல்லா மின்னும். இந்த சூரிய ஒளி எழும்பொழுது அவை நமது கண்ணுக்கு மறைந்து விடும். அந்த நட்சத்திரத்தில் உள்ள ஒளி நீங்காது, ஆனால் நமது கண்ணுக்கு மறைந்து விடும். ஆக நீங்கின, ஓவினா நீங்கின, மங்கி மறைதல் என்று பொருள். நமது கண்ணுக்கு வந்து மங்கி மறைந்து விட்டன இந்த நட்சத்திரங்கள்லாம். தாரகை ஒளி, ஓவின தாரகை ஒளி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்தது ஒளி உதயத்து என்பதை உதயத்து ஒளி என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிகாலையிலே வந்து சூரியோதயத்தில் ஏற்படக்கூடிய ஒளி இருக்கு இல்லையா, ஒருபடுகின்றது அப்படி என்றால் பூமி எங்கும் அப்படியே பரவுகிறது. ஒளி காலையில் சூரியன் எழுந்தவுடன் ஒளி வந்து எங்கேயுமே பரவும் இல்லையா, அதை போல் அதை சொல்கிறார். ஒருபடுகின்றதுன்னா ஒளி வீசுகிறது என்று அர்த்தம். விருப்படு நமக்கு தேவனர் செறிகழல் தாளினை காட்டை, உமது அடியோமாகிய எங்களுக்கு, உங்களை தவிர யாரையும் இறைவன் என்று நினைக்காத எங்களுக்கு, மற்ற பற்றில்லாத எங்களுக்கு, அப்படிப்பட்ட தெளிவு பெற்ற எங்களுக்கு, உலக நிலையில்லாத வாழ்க்கையெல்லாம் புறந்தள்ளி இறைவன் கழலே சரண் என்று அடைந்த மனநிலையில் உள்ள எங்களுக்கு அந்த தகுதி நோக்கி தேவ தேவ தேவே தேவர்களுக்கெல்லாம் தேவ தேவரே பெருமானே, நீ செறிந்த கழல்கள், செறிந்த கழல் என்றால் அந்த கழல் காலில் அணியக்கூடிய அந்த அணிகலனுக்கு பெயர். அது ஆகு பெயராக திருவடிகளை குறிக்கும். தாளிணைன்னா உன்னுடைய மலர் போன்ற, தாமரை மலர் போன்ற மென்மையான மனம் வீசக்கூடிய அந்த தாளிணையை வந்து காட்ட மாட்டாயா இறைவா என்று கேட்கிறார்கள். நீங்கள் வந்து காட்ட வேண்டும். தானே வந்து என் உளம்புகுந்து அடியேற்கு அருள் செய்தன்னா இறைவன் தான் வந்து காண்பிப்பது என்பது தான் வந்து தத்துவம். அதுதான் உண்மை. இறைவன் தானாக இறங்கி வந்து பக்குவம் நோக்கி அருள் செய்ததில் தான் நமக்கு வந்து இது. அது வேண்டுகிறார்கள், நாங்கள் பக்குவப்பட்டிருக்கிறோமே. இவரை பொறுத்தவரையிலும் இந்த வேண்டுபவர்கள்லாம் நாங்கள்லாம் ஒரு பக்குவ ஆன்மாக்கள், எங்களுக்கு வந்து உங்களுடைய திருவடியை காட்ட மாட்டீர்களா என்று கேட்கிறார்கள். திருப்பெருந்துறை உரையும் சிவபெருமானே என்று சொல்லி அங்கே திருப்பெருந்துறையிலே அங்கே பெருமானுக்கு முன்னாக நின்று கொண்டு இப்படியெல்லாம் விழித்து அப்படி அதிகாலையிலே பாடுகிறார்கள். யாவரும் அறிவறிய இறைவனுடைய பண்பு நலன்களையும் குணநலன்களையும் இங்கே வந்து சொல்கிறார். யாவரும் அறிவறியாய், யாவருக்கும் யாரும் வந்து பார்க்க முடியாது.
எமக்கு எளியாய் உன் அடியோங்களாகிய உங்கள் ஏகையிறை சிவமே என்று தெல்ல தெளிவாக கல்வெட்டு போல மனத்தில் பதித்து மற்றொரு தெய்வம் கனவிலும் வேண்டாது. ஏனைய தெய்வங்களை எல்லாம் பார்த்தால் வணங்குவோமே இருந்து எந்த தெய்வத்திலும் நாங்கள் வாழ்வியல் நலனுக்காக நாங்கள் சிவலோகம் அடைவதற்காக உதவி நாங்கள் எல்லாம் நாட மாட்டோம். அப்படிப்பட்ட ஏகையிறை சிவமே என்று தெல்ல தெளிவாக உணர்ந்த எங்களுக்கு உன் மீது அன்பு செலுத்தும் எங்களுக்கு உன்னுடைய அன்பையெல்லாம் உணர்ந்து நன்றியோடு அன்பு செலுத்தக்கூடிய கண்ணீரோடு அன்பு செலுத்தக்கூடிய எங்களுக்கு எளிவந்த பிரான் இல்லையா, எம்மானே எளிவந்த பிரானே என்று சுந்தரமூர்த்தி சாமி சொல்வார் இல்லையா. எம்பெருமான் பள்ளி எழுந்தார்களாயே என்று சொல்லி எங்களுக்கெல்லாம் பெருமானாகிய எல்லா உலக உயிர்களுக்கும் பெருமானாக இருந்தாலும் எங்களுக்கு சிறப்பு வகையிலே பெருமான் இல்லையா, அதனால தான் எம்பெருமான் என்று உடைமையாக இறைவனை அங்கே வேண்டி வினவிக்கிறார்கள். இதில் வந்து ஒரு கடினமான சொற்பதங்கள்லாம் இது இல்லை. இந்த ஒருபடுகின்றதுன்னா பூமியில் வந்து பொருந்த அந்த ஒளி பரவுவதை தான் சொல்கிறாரு. ஓவினன்னா நீங்குதல் அல்லது மங்குதல் அல்லது மறைதல் என்று ஒரு பொருள். இயம்பின என்றால் ஒளித்தல் என்று பொருள். நல்ல அருமையான பாடல். இதற்கு ஒப்பு நோக்கி சில திருமுறை தொடர்கள், அதிலேயும் பிற திருமுறைகள் திருவாசகம் என்ற எல்லையை கடந்து அன்பர்கள் பிற திருமுறைகளுக்கெல்லாம் வர வேண்டும். பலருக்கு வந்து தெரியவில்லை. அவர்களுக்காக மட்டும் சில தொடர்களை இங்கே சொல்கிறேன். அன்பு செய்வார்க்கு எளியவர் யார்? திருஞான சம்பந்தருடைய வாக்கு, மெய்த்திருவாக்கு. ஆச்சாரியர் வாக்குன்னா சிவ வாக்கு. அன்பு செய்வார்க்கு எளியவர் அரியவர் அல்லார்க்கு, அன்பு செய்யாதவருக்கு அரியவர். ரெண்டாவது திருமுறை 108வது திருப்பதிகம் 6வது பாடல். மெய்யர் மெய் நின்றவர்க்கு, உண்மையாக யார் வந்து பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி என்று மணிவாசக பெருமானே சொல்கிறார்கள். இது அப்பர் பெருமான் சொல்கிறார். மெய்யர் யாருக்கு? மெய் நின்றவருக்கு, உண்மையான சத்திய வழியிலே இருப்பவருக்கு உண்மையாக இறைவன் தென்படுவார். அல்லாதவருக்கு என்றும் பொய்யர், பொய்யர்களுக்கு வந்து என்றைக்குமே பொய்யர் தான் என்று சொல்லி 4வது திருமுறை 16வது திருப்பதிகம் முதல் பாடல். நேசர் அடைந்தார்க்கு அடையாதார்க்கு நிட்டுருவர் என்று ஒரு கடுமையான ஒரு வாசகத்தை எச்சரிக்கிறார். மக்களை எப்படியாவது எச்சரித்தாவது இறைவன் பால் செலுத்தி அவர்களுக்கு நலம் விளைவிக்க வேண்டும் என்ற ஒரு ஆச்சாரிய கருணையால் 6வது திருமுறை திருத்தாண்டகம் 17வது திருப்பதிகம் 4வது பாடலில் நேசர் அடைந்தார்க்கு, தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை சார்ந்தவங்களுக்கு இன்பங்கள் தழைக்கும் வந்த வண்ணம் நேர்ந்தவன் என்பது ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. இங்கே என்ன சொல்கிறாருன்னா, நேசர் அடைந்தார்க்கு, தன்னை அடைந்தாருக்கு நேசர், நண்பர்களை நட்புரிமையை பாராட்டுவார் இறைவன். அடையாதாருக்கு நெட்டுருவர், நெட்டுருவர்னா கொடியவர் என்று பொருள். அடையாதாருக்கு.
இது நாவரசர் வாக்கு. சுந்தரமூர்த்தி சாமிகள் உகந்து உள்கி நன்னாதார்க்கு அரியானை. யார் வந்து இறைவனை வந்து அடைய வேண்டும் என்று சொல்லி இறைவன் நமக்கு இப்படிப்பட்ட வாழ்வு அளித்ததையெல்லாம் நினைந்து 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 மனம் உருகி நினைக்கிறார்களோ, உள்கிற உள்ளத்தில் நினைக்கிறார்களோ, உள்குதல்னா உள்ளத்தில் நினைக்கிறது, உகந்துன்னா மகிழ்ந்து, உகந்து உள்கி நன்னாதார்க்கு அடையாதார்க்கு அரியானை, அரியான் பெருமான், அடியேற்கு எளியேனே, நான் வந்து அவருடைய அடியவன். சுந்தரமூர்த்தி சாமிகள் நம்பியாரூரன் என்று அழைக்கப்படக்கூடிய நான் அவருக்கு வந்து அடியவன், அவரால் நண்பர்களை செய்யப்பட்டவன், எனக்கு வந்து எளியவன், எளிவந்த தூதனை, அடியருக்கு எளிவந்த தூதனை என்று சொல்வார். திருவாரூர் திருப்பதிகத்தில் 7வது திருமுறை 59வது பாடல், 59வது திருப்பதிகம் 7வது பாடல். அம்மான் தன் அடிக்கொண்டு என் முடிமேல் வைத்திடும் என்று ஆசையால் வாழ்கின்ற அறிவிலா நாயன் என்று சொல்லி இது ஒரு வரலாறு. திருவதிகை வீரட்டானத்திலே பெருமான் ஒரு முதிய அந்தணர் போல் திருவடியிலே கால் வைக்க யார் என்று சொல்லி அவரை விளக்கி மீண்டும் அவர் கால் வைக்க அவரிடம் வந்து சினத்தோடு பேச அவர் என்னை அறியாயோ என்று சொல்லி மறைய தம்மானை அறியாத சாதியார் உளரே என்று எடுத்துக்கூடிய பாடல நான் எப்பொழுதுமே இறைவன் திருவடியை எப்படாடா தலையில் வைப்பார் என்று நான் வந்து ஆசையால் வாழ்கின்ற ஒரு அறிவில்லாத நாயனாகிய என் முடிமேல் அவரது திருவடியை வைத்த பொழுது நான் உணரவில்லை என்று அப்படி ஒரு பாடல். அதில் ஒரு வரி, அம்மான்தன் அடிக்கொண்டு என் முடிமேல் வைத்திடும் என்னும் ஆசையால் வாழ்கின்ற அறிவிலா நாயேன். திருவதிகை வீரட்டானம் 7வது திருமுறை 38வது திருப்பதியும் முதல் பாடல். அடுத்தது திருச்சத்தி முற்றத்தில் நாவரசர் பெருமான் தன்னுடைய இறைய தன்னை புறச்சமயத்தில் போயிருந்த அந்த தொடக்கம் இன்னும் உள்ளத்தில் அந்த உயிரறிவில் அந்த ஒரு தவறு, அந்த ஒரு குற்ற உணர்வு அவருக்கு வந்து மாறலை. அங்கே வந்து திருச்சத்தி முற்றத்து சிவக்குழந்தை வந்து வழிபடும் பொழுது கோவாய் முடுகி அடுதிரல் கூற்றம் குமைப்பது முன், கோபத்தோடு வந்து அந்த என்னை வந்து கூற்றங்கள் வந்து கூற்றம், அந்த கூற்றம் வந்து எனக்கு வந்து என்னை அடித்து நொறுக்கி கட்டி இழுத்து போகும் முன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். பூவார் அடிச்சுவடி என் மேல் பொறித்து வை என்று கேட்கிறார். பூ போன்ற உங்களுடைய திருவடியோட சுவடு, நீங்கள் பொறித்த சுவடு என் மேலே வந்து பொறித்து வைக்க வேண்டும் என்று சொல்லி 4ஆம் திருமுறை 96வது திருப்பதிகம் முதல் பாடல். அதே வந்து இறைவன் வந்து நல்லூருக்கு வா என்று அழைத்து அது ஒரு வரலாறு. அங்கே பார்த்தீங்கன்னா நல்லூரில் அந்த திருவடிகள் தன் தலையில் மேல் வைத்ததை நாவரசர் பெருமான் அங்கே பதிவு செய்கிறார். இனமலர்கள் போதவிழ்ந்து மதுவாய் பில்கி, அந்த பல்வேறு இனமலர்கள் தேவர்கள்லாம் வந்து வணங்குறாங்கல்ல, அதெல்லாம் வந்து அவிழ்ந்து அந்த மதுவெல்லாம் அந்த தேன் வந்து இறைவனோட திருவடியில் நனைஞ்சிருக்குதான், நனைஞ்சது போல இருக்குதான். மதுவாய் பில்கி இனமலர்கள் போது அவிழ்ந்து மதுவாய் பில்கி நனைந்து அணைய திருவடி என் தலைமேல் வைத்தார் நல்லூர் எம் பெருமானார் நல்லவாறே என்று சொல்லி அந்த வரலாற்றிலே நடந்த நிகழ்வை அங்கே பதிவு செய்திருக்கிறார். 6வது திருமுறை 14வது திருப்பதிகம் முதல் பாடல் பதிவு செய்திருக்கிறார் என்று சொல்லி பிற திருமுறைகளிலும் அன்பர்கள் வந்து ஈடுபாடை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.